ஒரு வரி சொல்லிவிட்டு போகிறீர்கள். நாமக்கல் மாவட்டத்தில் அந்த கிட்னியை இழந்து விட்டு கிட்னியை விற்பனை செய்தால்தான் நாம் கடன் தொல்லையிலிருந்து வெளியே வர முடியும் என்பதற்காக எத்தனை பெண் மக்கள் இதில் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். நான்கு லட்சம் ரூபாயை ஒரு கிட்னியை கொடுத்தவருக்கு கொடுத்து விட்டு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு வசதி மிக்கவனுக்கு அந்த கிட்னியை விற்றதன் மூலமாக பல கோடி சம்பாதிக்கக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு எதிராக இன்று வரையில் நீங்கள் எந்த வழக்கும் இல்லை. அந்த மருத்துவமனை இன்றும் செயற்படுகிறது, அது மூடப்படவில்லை. இந்த கிட்னி விவகாரத்தையே நீங்கள் அரை மணி நேரம் பேச வேண்டுமே, பேசலையே. நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள் என்ன, அவற்றை சொல்ல வேண்டும். இப்பொழுது உடனடியாக மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவற்றையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். இவற்றுக்கெல்லாம் தீர்வாக நான் வருகிறேன், நான் வந்தால் என்னென்ன செய்வேன் என்பதை விளக்கமாக சொல்ல வேண்டும். புரிகிறதா? அவர்களுடைய குறைகள் ஒரு பக்கம்.